ஆ மலையில உள்ள கனி அத்தனையும் என் படப்புல இருக்கணும்.
என் முன்னால வந்துடுறேன். ஆ
சும்மா பாட்டுக்கிட்டு இந்த கசலி பழத்தையே வச்சுக்கிட்டு இருக்கப்படாது.
சரியா போச்சு.
ஆமா.
ஒரு கோட்டை அரிசி வாங்கி ஒரு கொடப்பா போட வேணும். அரைக்கரையனா ஆறு கோடி எழுக்கரையனா ஏழுகிடார் ஆடே ஒரு வாரணே, ஒரு வாரணே, ஒரு வாரணே, ஒரு வாரணே. கொள்ளுமாறி ஒரு கரணி, துவளங்கொட்டி ஒரு கரணி,
அது
தாராரை ஒரு கரணி, கரும்பன்றி ஒரு கரணி.
அது பான் பான் பான்.
எனக்கு ஏத்தால என் தம்பி முண்டனுக்கு ஒரு பீடத்தை போடு.
ஆ என் தம்பிக்கு எதிர்த்தால ஒரு பீடத்தை போடு.
எனக்கு ஏத்தால போடு முட்டையோடு முருங்கைக்காயோடு.
ஆ சட்டி சோறு வைக்கணும்.
என்ன சட்டி?
மண் சட்டி.
மண்சட்டி தான் தெரியுது, அதான் என்ன சட்டி?
அந்த இருட்டுக்குள்ள என்ன தெரியுது? அது பெரிய வட்ட சட்டி சட்டி எனக்கு.
குண்டு சேர்ந்த வட்டம் சேர்ந்த குண்டு சட்டி.
ஓ குண்டு. ஓ அதுதான் அப்ப சட்டி.
அப்ப சட்டி இல்ல, வட்டம் சேர்ந்த குண்டு சட்டி.
ஆ ஆ நான் சட்டியை தான் பார்த்தேனே தவிர.
ஏ கீழ்ப்பாக உனக்கு, மேல்பாக எனக்கு.
ஆ சார் எங்க அன்னைக்கு கொடுத்த வாக்கை என் நேரம் மாயாண்டி வாசல்ல நேரம் செலுத்தணும்.
மேல்பாக இருக்கக்கூடிய முட்டை முருங்கைக்காய் முட்டெலும்பு அதெல்லாம் எங்களுக்கு.
சாப்பிடுங்க. அத கீழே இருக்கு பாருங்க.
அந்த வெள்ளைச்சோறு பொங்கச்சோறு அது மட்டும்தான் உனக்கு.
அது அதுக்கு தாங்க நான் பிறந்திருக்கேன், அந்த வெள்ளை சோறுக்கு.
ஆ அடே பாவி, அதெல்லாம் கிடைக்காது.
ஆ என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
அதை வேற ஆத்தாங்கல்ல சாப்பிட்டு வெறுஞ்சட்டியை வச்சுட்டு போயிட்டான்.
வெறும் சட்டியை வச்சாலும் பரவாயில்ல, காட்டி வச்சுட்டாலும் போங்க.
அது கிடையாது, சட்டியை வீட்டுக்கே கொண்டு போயிட மாட்டான்.
அது கிடையாதா? அப்ப சட்டி நீங்களே வச்சுக்கிடுவீங்களோ?
ஆமா,
ஆ
என்ன கேட்கிறான் இந்த அப்பன் மாடனான சுடலை.
அப்பனானமாயாண்டி சுடலை என்ன கேட்கிறாங்க?
ஏழு பரங்கட்டடும்
ஆ ஏழு பலன் கேட்டணும்.
காரானை கருமன்றி சூராடி சூரப்பண்டி துள்ளும் மாறி தோடங்குட்டி.
ஆ தோளங்குட்டி.
இந்த கடைசி பலன் இருக்கு பாரு, அதுல ஒரு நரபலி கொண்டு கொடுக்கணும்.
ஆமா. ஆ நரபலி கொடுக்கணுங்க.
நரபலி கேட்கான சுடலை யாரை கொண்டு போட?
ஆ.
யாரை கொண்டு போட முடியும்?
ஓ மாயாண்டி நரபலி கேட்கானா?
அவன்
நரபலிக்கு நரஞ்சதால நம்ம ஒருத்தரையும் கூட்டிட்டு வரல.
நரைச்ச தலையை கேட்கல, மனிதனை பலி கேட்கான்.
ஆ ஓ உயிரோடு மனிதனும் பலி கேட்கான்.
நரைச்ச தலை தான் உன்னைய கொடுத்துருவானே.
நான் அதுக்கு தான் நீ எங்கேயும் கொடுத்தப்படாதுன்னு மைய தடவிட்டேன்.
ஐயையோ, அது வேற நடக்கா?
ஏக்கா இப்போ எண்பது வயசு தாத்தாவும் பதினாறு வயசு பையனும் உன் போல இருப்பாங்க.
ஆ ஏன் அப்படி இருக்காங்க?
தாத்தான்னு சொல்லிடக்கூடாதுன்னு
தாத்தான்னு சொல்லி அதான் முகம் காட்டி கொடுக்கும்ல வயச.
எப்படி காட்டி கொடுக்க?
ஆ
ஓ முக திற விழுந்து சுருக்கு விழுந்துரும்.
ஆ இப்ப பத்து வயசுல சொல்லிப்படுது அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
வயசு வந்த ஆண்களாக இருந்தாலும்.
பெண்களாக இருந்தாலும் காட்டி கொடுக்கும்.
ஆ, உங்க பெண்களுக்கு அப்படி கிடையாது.
ஆ
நாற்பதை தாண்டிட்டாலே அந்த சாற்றுல கரண்ட் வராது.
அப்படி இல்லப்பா, அதை சொல்லல.
ஆ,
தலை வந்து நரைத்தால் அது வயதால் விடும், வயது உள்ளவர்களும் தெரிஞ்சிடும் இல்லையா?
அது முகம் காட்டி கொடுக்கும் அல்லவா?
ஆ ஏழு வருங்கட்டி நரபலி கேட்கான் சுடலை.
ஆமா. ஆ கேட்கிறான்.
ஏ மகனே, எந்த பலி கேட்டாலும் தருவேன் அப்பா, இந்த நரபலி மட்டும் கேளாத தரமாட்டேங்க.
ஆ தருவேனே மகளே. ஆ தரவே மாட்டேன்னா.
அந்த பழி வாங்காமல் இந்த சுடலை நான் செல்ல மாட்டேங்க.
ஆ இந்த கைலாசத்தை விட்டு நான் போக மாட்டேன்ட்டான்.
ஏ மகனே, கண்டிப்பாக நரபலி வேணும்.
ஏ மகனே,
மாயாண்டி ஆண்டவனான சுடலை அடே நரபலி வாங்காம போக மாட்டேங்கிறான்.
ஆ சுடலை ஆ மாட்டேன்னா.
ஆண்டவனுக்கு கண்ணீர் பெறுகிறது.
ஆ பெறுகிறது.
திருடன கன்னிமார்கள் இரண்டு பேர்கள் நடனமாடினாள்.
ஆ நடனமாடினார்.
ஆண்டவன் கண்ணீர் விந்தானது பூமியிலே விழுந்தது.
அந்த பூமியிலே விழுந்தது.
அலை பூமியை கிளறினான் மணி கொண்டு ஒரு மகடத்தோடு பாலகன் பிறக்கிறான்.
ஆ எப்படி பிறக்கிறார்?
ஆண்டவரான பகவான் ஆரிகரை கண்டனான சிவன்
ஆதிகரை கண்ணனான சாட்சாதி சிவபெருமானோ
பேய்முகத்தோடு பிறக்கிறான்.
ஆ பேய் முகத்தோடு பிறக்கிறார்.
பேய்முகத்தை கண்டவோடு கண்டவோடு ஐயா ஐயா ஆராளி ஓடுவாரா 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 அழகுள்ளே சுடலை மாடே சுடலை மாடே ஆடே ஓடுவாரா ஏ கண்ணீர் வெந்தே விருந்தனானி கடியா பிள்ளை,
ஆ கனியா பிள்ளை,
மணி மகடத்தோடு விருந்தனால் மகடக்கார பிள்ளை.
ஆ மகனக்கார பிள்ளை என்று உனக்கு பேருப்பா.
அப்பா, நீ நரபலிதான கேட்ட,
ஆ மகனே, என்கிட்ட கேட்டல என் தொடல.
இந்த மகன் உனக்கு நரபலி ரத்த வாடை தருவான்.
ஆ நரபலி ரத்த மாடை தருவான்.
கைவிட்டு கனியாம்பிள்ள ரத்தம் மனம் போல் கொடுப்பான் மகனே.
ஆ நாக்கு வெட்டு ஆ உன் மனம் போல் தருவான் மகனே.
அப்பா, நான் நரபலி கேட்டதுக்கு நரபலி ரத்த வாடை கொடுத்து என்னை ஏமாத்துற.
அப்பா ஆ சொல்லிட்ட.
என் முன்னால போடுற படப்ப பூரா என் பிள்ளைகள் தான் காலையில சாப்பிடுறாங்க.
ஆ காலையில நாலு மணிக்கு படப்பு பிரிச்சு சாப்பிடுறாங்க.
எனக்கு மையானத்திலே ஒரு உருண்டை சோறு வேணும்னு கேட்கா.
ஓ மயானத்துல ஒரு ஒண்ணு சாதம் கேட்கான்.
ஆமா, எப்படி கேட்கா?
எப்படி கேட்கான்? ஆ
அதாவது ஆலயத்தில் படப்பு போட்டு அத்தனை பலிகளும் செய்து கருஞ்சாவல் ரத்தம், கரும் மண்மையின் ரத்தம், கருங்கிடாயின் ரத்தம் என் மகன் விடுகிறான் பார் கனியா பிள்ளை.
ஆ படப்பு போட்டு ஆ பலிகள் செய்து ஆ ஆ ரத்தம் ரத்தம் ஆ கனியா பிள்ளை ரத்தம்
ரத்தமும் சோறுமா கலந்து மண் உரமுறையிலே வைக்க வேண்டும்.
கலந்து ஆ வைக்க வேண்டும்.
யார் மேல் மனம் கொண்டு வருகிறேனோ அவன் பின்னும் எனக்கென்று பிறந்தான என் மகன் தெய்வக்கணியா பிள்ளை, அவன் முன்னும் மார்பிலே வேஷியிட்டு நீ மையானக்கரை கொண்டு வரணும்.
ஆ வருகிறாரோ? ஆமா. ஆ தெய்வக்கனியா பிள்ளை பெண்ணு. ஆமா. ஆ மயான கரைக்கு கூட்டி வரணும்.
மையானத்திலே இந்த மாயாண்டி இலகுலங்காம
ராய். ஓ ஆமா.
காத்தடித்தால் இலையாடக்கூடாது. காவு கொள்ளுகிற வேளை நஞ்சு தின்றால் நெஞ்சருக்கும் நடிச்சாமம் போலே
வேலை. ஆ நடு சாம வேலை
எனக்கு நேரம் தவறக்கூடாது.
தவறக்கூடாது.
பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ள இருக்கணும்.
ஆ ஒரு மணிக்குள்ள கொடுக்கணும்.
இல்ல ஒரு மணியிலிருந்து ஒன்றரைக்குள்ள இருக்கணும்.
சரி, ஒன்றரை மணிக்கு.
நேரம் தவறி வந்து சாரத்தை வாங்கி மாலையில் எறிஞ்சிருவான்.
ஆ ஆ எரிஞ்சிருவேன், ஏத்துக்கிட மாட்டேன்.
ஏத்துக்கிட மாட்டேன்.
ஆமா, ஒரு மணி, பனிரெண்டு மணி, இல்லைன்னா பனிரெண்டரை, அப்படி இல்லைன்னா ஒண்ணுக்கு இல்ல ஒரு மணிக்கு பெருக்குன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஆ ஒண்ணுக்கு இல்ல, ஒரு மணி. என்னப்பா ஒரு மணியை சேர்த்தே சொல்லு.
ஆமா, ஒரு மணிக்கு.
ஏன் அந்த மணி உன் வாயில நுழைய மாட்டேக்கு?
என்ன காரணம்னே தெரியலக்கா, உடுக்கார தங்கச்சி அந்த நாக்க பிடிச்சு கிள்ளி விட்டுட்டா.
ஆ ஐயையோ,
அந்த மணிங்க வார்த்தையே வாயில் வர மாட்டேங்குது.
உள்நாக்கு இருக்கா இல்லையா?
அதுதான் எனக்கே சந்தேகமா இருக்கு, உள்ள இருக்கா இல்லையான்னு.
ஐயையோ, உள்நாக்கு இருந்ததானே பெரண்டு சொல்லும்.
ஆமா, அதுதானா இல்லைன்னு தான் நினைக்க எல்லாரும் சொல்லாங்கல்ல, உனக்கு உள்ளுக்கு இல்ல உள்ளுக்கு இல்ல.
எல்லாரும் சொல்றாங்க. ஒரு உள்ளுக்குன்னா உள் நாக்கத்தான் நான் கேட்டேன்.
ஓ, உள் நாக்கு.
ஆ ஆமா, உள்நாக்கு இருக்குல்ல,
அப்ப அங்கேயும் ஒரு நாக்கு இருக்காக்கா? அப்படியாக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியல.
அது தெரியல என்ன?
ஆமாக்கோ.
ஆ நீ இப்படி சொல்லிட்டல்ல, ஏற்கனவே உன் நாக்கு நல்லா தான் இருக்கு.
ஆ ஆ சரி.
நீ இப்ப உடுக்கார தங்கச்சி கில்லுனான்னு சொல்லுத, அவ கில்லவே போறா.
ஆமாக்கா, ஆமாக்கா. அக்கா, அவன் என்னைக்குமே அது மேல கண்ணாத்தான் இருக்க.
என்ன எது மேல கண்ணா இருக்கா?
அந்த நாக்கு கொஞ்சம் இருக்கிறது எடுத்துடணும். நான் கொடுப்பனாக்க அவன் ஒத்தையில இருந்தானா நான் வீட்டுக்கே போக மாட்டேன், பிடிச்சு வச்சு இழுத்துருவான்.
ஏன் கொடுக்க மாட்டேன்? ஏன் மாட்டேன்? அடே பாவி. ஆ ஆ அப்போது என் மகன் தெய்வக்கடியா பிள்ளை என சொல்லி கூப்பிடுவான்.
சரி. ஆ சொல்லி அழைப்பான்.
பேய்களுக்கு ராசாணி என் பேரு பெற்ற பேத்தேவார இந்தாபுடி வாங்குவேனா
தாய் பிடி வாங்குவேனா
என்று ஒரு அளவு கொடுப்பேன்.
அப்படிம்ப.
நீ எங்க போன?
நானும் அங்க மயானத்துல காவு கொடுத்தோம்ல.
என்னத்த காவு கொடுத்த? என்னத்த காவு கொடுத்த?
அக்கா காளி வேஷம் போட்டு மையான பூஜை நடத்தினேன்.
அது வேறு இது வேறு.
என் கேளுங்க, என் மாமியா எங்க மாமனார் எல்லாத்தையும் கொண்டா கூட்டிட்டு போயிட்டேன் பாதுகாப்பு.
காளி பூசைக்கு போகும்போது மாமனார் மாமியா மையானத்துக்கு எதுக்கு?
ஏன்னா எனக்கு ஒரு ஆபத்துன்னா பிள்ளைக்கு பாதிக்கும்ல.
பிள்ளைக்கு பாதிக்கு. ஆமா,
ஆ அதனால தான் கூட்டிட்டு போயிட்டேன்.
ஏன் அவங்கள கூட்டிட்டு போய் என்ன செய்ய?
எல்லாரும் பன்னெண்டு மணிக்கு பூஜை பண்ணுவாங்க.
ஆ.
நான் கரெக்டா நாலு மணிக்கு எந்திரிச்சேன்.
நாலு மணிக்கா?
குளிச்சேன், பல் விளக்குனேன்.
ஆ. ஆ.
காலை அஞ்சரை மணிக்கு அங்க போனேன் மயானத்துக்கு.
ஆ.
ஏழு மணிக்கு பூஜை முடிச்சேன்.
மயானத்துக்கு.
எட்டு மணிக்கு சாப்பிட்டேன். ஒன்பது மணிக்கு கோயிலுக்கு குளிச்சுட்டு வந்தேன்.
அட பாவி, இது என்ன பூஜை? நேரம் தவறிலாம் செஞ்சிருக்க, விடிய காலம் போல.
ஏன் அந்த காளியாத்தா ஏத்துக்கிட மாட்டாள்?
ஏத்துக்கிட மாட்டான். நேரம் தவறக்கூடாது.
ஆ தவறக்கூடாது.
ஆமா, இலகுலுங்காத சமயமா இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
அந்த நேரத்தில் என் மகன் தெய்வக்கனியாவிளை என்று சொல்லி அழைப்பான்.
ஆ எப்படி சொல்லி அழைப்பான்?
ஏ நேரம் தவறதை வேகடிக்கு ராஜானி என் வேறு பெற்ற பேத்தவாரே இந்தாபடி இந்தாபடி அறிவோ மச்சா மண் உலமுடைய ஆகாயத்திலே வாங்கி செல்வ.
ஆ பே தேவதை ஆடு ஆகாய மார்க்கமாக வாங்கி செல்வன்.
அப்பன் கேட்பான் தெய்வ கனியா பிள்ளை, ஏ சுடலை நிக்கட்டா போகட்டா?
ஆ என்ன கேட்பான்? ஆ நின்னு.